இந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக இருக்கும் நடிகை கீர்த்தி சுரேஷ் அவரது பதினைந்து வருட காதலரான ஆண்டனியை இன்று குடும்பத்தினர் முன்னணியில் திருமணம் செய்து கொண்டார். கோலாகலமாக நடைபெற்ற இந்த திருமணத்தில் அவருக்கு மிக நெருக்கமானவர்கள் மற்றும் உறவினர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். தற்போது அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக இருக்கும் நடிகை கீர்த்தி சுரேஷ் அவரது பதினைந்து வருட காதலரான ஆண்டனியை இன்று குடும்பத்தினர் முன்னணியில் திருமணம் செய்து கொண்டார். கோலாகலமாக நடைபெற்ற இந்த திருமணத்தில் அவருக்கு மிக நெருக்கமானவர்கள் மற்றும் உறவினர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். தற்போது அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக இருக்கும் நடிகை கீர்த்தி சுரேஷ் அவரது பதினைந்து வருட காதலரான ஆண்டனியை இன்று குடும்பத்தினர் முன்னணியில் திருமணம் செய்து கொண்டார். கோலாகலமாக நடைபெற்ற இந்த திருமணத்தில் அவருக்கு மிக நெருக்கமானவர்கள் மற்றும் உறவினர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். தற்போது அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக இருக்கும் நடிகை கீர்த்தி சுரேஷ் அவரது பதினைந்து வருட காதலரான ஆண்டனியை இன்று குடும்பத்தினர் முன்னணியில் திருமணம் செய்து கொண்டார். கோலாகலமாக நடைபெற்ற இந்த திருமணத்தில் அவருக்கு மிக நெருக்கமானவர்கள் மற்றும் உறவினர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். தற்போது அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக இருக்கும் நடிகை கீர்த்தி சுரேஷ் அவரது பதினைந்து வருட காதலரான ஆண்டனியை இன்று குடும்பத்தினர் முன்னணியில் திருமணம் செய்து கொண்டார். கோலாகலமாக நடைபெற்ற இந்த திருமணத்தில் அவருக்கு மிக நெருக்கமானவர்கள் மற்றும் உறவினர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். தற்போது அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.